அனைவருக்கும் RCCN வணக்கங்கள். இன்று நாம் பொருளாதாரம் சார்ந்த வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுனா, இந்திய பொருளாதாரம் எவ்வகை பொருளாதாரம்? ஒரு கலப்பு பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் ஒரு கலப்பு பொருளாதாரம். ரெண்டாவதுனா, வேளாண்மை துறை கடன் பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்த குழு எது? RV Gupta committee. வேளாண்மை துறையில கடன் பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்த குழு எதுன்னா RV Gupta committee. மூன்றாவதுனா, மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய நாடு எது? பிரான்ஸ். மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ். பிரான்ஸில் தான் இந்த மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. நான்காவதுனா, 12ஆம் ஐந்தாண்டு திட்ட காலம் இது? 2012லிருந்து 2017 வரைக்கும். 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012லேருந்து 2017 வரைக்கும். ஐந்தாவதுனா, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் என்ன? ஹெரால்டு டூமா மாதிரி. முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கு ஒரு சிறப்பு பேர் வச்சாங்க. அது என்னன்னா ஹெரால்டு டூமா மாதிரின்னு பேர். ஆறாவதுன்னா, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட பேர் என்ன? மெகலோனோபிஸ் மாதிரின்னு பேர். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட பேரு மெகலோனோபிஸ் மாதிரின்னு என்று பெயர். அடுத்து ஏழாவதுன்னா, RBI வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு 1949. எட்டாவதுன்னா, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் கொண்டு வந்த ஆண்டு 1978. ஒன்பதாவதுன்னா, பாரத் நிர்மான் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வந்ததுன்னா 2005. பாரத் நிர்மான் யோஜனா திட்டம் 2005. பத்தாவதுன்னா, இந்தியாவில் மக்கள் நெருக்கம் மிகுந்த மாநிலம் எது? மேற்கு வங்காளம். இந்தியாவில் மக்கள் தொகை நெருக்கம் மிகுந்த மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். பதினோராவதுன்னா, 2011ஆம் ஆண்டு சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் என்ன? 80.33%. 2011 சென்சஸ் படி தமிழ்நாட்டோட எழுத்தறிவு விகிதம் 80.33%. பன்னெண்டாவதுனா, இரட்டை பதிவு கணக்கு பதிவியல் முறையை கண்டறிந்தவன் அல்லது கண்டுபிடித்தவர் யார்? லூகா பேசியாலா. இரட்டை பதிவு கணக்கு பதிவியல் முறையை கண்டறிந்தவர் கண்டுபிடித்தவர் யாருன்னா லூகா பேசியாலா.
அடுத்து 13வதுனா அந்நிய செலவாணியின் பாதுகாவலன் யார்? Reserve Bank of India. அந்நிய செலாவணியின் பாதுகாவலன் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. 14வதுனா தேசிய பங்கு வர்த்தக சந்தை அமைந்துள்ள இடம் எது? மும்பை. தேசிய பங்கு வர்த்தக சந்தை அமைந்துள்ள இடம் மும்பை. 15வதுனா திட்ட விடுமுறை காலம் என்பது என்ன? 1969லேருந்து 66லேருந்து 69 வரைக்கும். இந்த 3 வருஷத்துலையும் ஐந்தாண்டு திட்டங்கள் எதுவும் இல்லை, அதில் எல்லாம் ஓராண்டு திட்டங்கள் தான் இருக்கும். இந்த வினா மிக முக்கியமான வினா, பல தேர்வுகளை கேட்கப்பட்ட ஒரு வினா. திட்ட விடுமுறை காலம், அதாவது ஐந்தாண்டு திட்டங்கள் இல்லாத காலம். அந்த ஆண்டில் ஓராண்டு திட்டங்களை போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1966லேருந்து 69 வரைக்கும். 16வதுனா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் 1986 டிசம்பர் 24. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் டிசம்பர் 24, 1986. 17வது நாள் நுகர்வோருக்கான மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது எது? நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 தான் நுகர்வோருக்கான மகா சாசனம்னு சொல்றாங்க. 18வதுனா தூய்மை பாரத வரி என்று தொடங்கப்பட்டது 2015 நவம்பர் 15 தூய்மை பாரத வரி தொடங்கப்பட்டது. 19வதுனா உலக வங்கி பன்னாட்டு நிதி அமைப்பு தலைமையகம் எங்குள்ளது? வாஷிங்டன். 20வதுனா தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2011 2012. 21வதுனா பொருளாதாரத்தின் தந்தை யார்? Adam Smith. பொருளாதாரத்தோட தந்தைன்னு பொதுவாக கேட்டால் ஆடம் ஸ்மித்து. அதே நேரத்தில் 22வது நான் பாருங்களேன், நவீன பொருளாதாரத்தின் தந்தை யாருன்னு கேட்டால் JM Keynes. நவீன பொருளாதாரத்தோட தந்தை JM Keynes. 23வதுனா பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யாருன்னா அமர்த்தியா சென். 24வதுனா ஆடம் ஸ்மித் எழுதிய நூலின் பெயர் என்ன? நாடுகளின் செல்வம். ஆடம் ஸ்மித் எழுதிய நூல் பெயர் நாடுகளின் செல்வம் என்பதாகும். 25வதுனா இந்தியாவில் அதிகம் காணப்படும் துறை எது? முதன்மை துறை. இந்தியாவில் அதிகம் காணப்படக்கூடிய துறை முதன்மை துறை. 26வதுனா சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகமாக உள்ளதுன்னா அமெரிக்காவில் சேவைத்துறை அதிகமாக இருக்கு. 27வதுனா வெண்மை புரட்சியின் தந்தையார் வர்கீஸ் குரியன். அதாவது வெண்மை புரட்சினா பால் புரட்சி, அதான் பால்னாலே குஜராத்தில் உள்ள ஆனந்த் முக்கியமானது. அந்த வெண்மை புரட்சிக்கு காரணமானவர் வர்கீஸ் குரியன். 28வதுனா வாட் வரியை அறிமுகம் செய்த நாடு பிரான்ஸ். 29வதுனா வாட் வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹரியானாவில். 30வதுனா பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எது? ரிசர்வ் வங்கி. பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எந்த வங்கின்னா ரிசர்வ் வங்கி. 31வதுனா திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யார்? சர் விஸ்வேஸ்வரய்யா. திட்டமிட்ட இந்திய பொருளாதாரங்கிற நூலை எழுதினது யாருன்னா சர் விஸ்வேஸ்வரய்யா. 32வதுனா உலக வங்கிகளின் தாய் எனப்படுவது இங்கிலாந்து வங்கி. 33வதுனா இந்தியாவில் மிகப்பெரிய வங்கி எது? SBI bank. State Bank of India தான் இந்தியாவோட மிகப்பெரிய வங்கி. 34வதுனா ஒரு ரூபாய் நோட்டை கையெழுத்திடுபவர் யார்? மத்திய நிதித்துறை செயலர். அவர் ஒரு ரூபாய் நோட்டில் மட்டும் கையெழுத்து போடுவார். மற்ற நோட்டில எல்லாம் ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து கையெழுத்து போடுவார். 35வதுனா முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர் யார்? டிஆர் மால்தஸ். மக்கள் தொகை கோட்பாடுனாலே டிஆர் மால்தஸ் தான் ஞாபகம். 36வதுனா ஐந்தாண்டு திட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? Soviet Russia. அங்கே வந்து ஐந்தாண்டு திட்டமாக இல்லை, அது ஏழாண்டு திட்டமாக இருந்தது. இங்கே தான் இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாரி இவங்க ஐந்தாண்டு திட்டமாக அதை மாற்றிக்கிட்டாங்க. 37வதுனா இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு 1951. 38வதுனா செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? Adam Smith. செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித். 39வதுனா ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது? 2010. ராஜீவ் ஆவாஸ் யோஜனாங்கிற திட்டம் 2010 அறிமுகப்படுத்தினாங்க. 40வதுனா தேசிய வேளாண்மை மற்றும் கிராம மேம்பாட்டு வங்கி நபார்டு வங்கி எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்னா 1982. நபார்டு 1982. 41வதுனா ஆசியாவில் ஏழைகளே இல்லாத நாடு எது? சிங்கப்பூர். ஆசியாவில் ஏழைகளே இல்லாத நாடு எதுனா சிங்கப்பூர். 42வதுனா இந்திய அரசின் வரி வருவாய் அதிக வருவாய் அளிப்பது எதுனா கலால் வரி. இந்திய அரசின் வரி வருவாயில் அதிக வருவாய் எதுனா கலால் வரியில தான் அதிக வருமானம்.
43வதுனா இந்திய பொதுத்துறை அமைப்புகள் மிகப்பெரிய அமைப்பு எது? இந்திய ரயில்வே. இந்திய பொதுத்துறை அமைப்பில் மிகப்பெரிய அமைப்பு, நிறையா ஆட்கள் எல்லாம் வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்திய ரயில்வே அமைப்பு தான். 44வதுனா உலகின் மிகப்பெரிய வைர சுரங்கங்கள் எங்கு உள்ளன? தென்னாப்பிரிக்காவில் கிம்பர்லி தான் உலகின் மிகப்பெரிய வைர சுரங்கம் ஆகும். 45வதுனா அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் மிகவும் பழமை வாய்ந்த வங்கி எது? அலகாபாத் வங்கி. நாட்டுடைமை அரசுடைமையாக்கப்பட்ட வங்கியில் மிக பழமையான வங்கி அலகாபாத் வங்கி. 46வதுனா தேநீர் அறிமுகப்படுத்திய நாடு எது? சீனா. தேநீர் அதாவது டீ அறிமுகப்படுத்திய நாடு எதுனா சீனா தான். 47வதுனா அலெக்சாண்ட்ரியா துறைமுகம் எந்த நாட்டில் உள்ளது? எகிப்தில் உள்ளது. அலெக்சாண்ட்ரியா துறைமுகம் எந்த நாட்டில் உள்ளது? எகிப்தில் உள்ளது. 48வதுனா சாக்லேட் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சுவிஸ். சாக்லேட்டு ஸ்வீட்டாக இருக்கும், அதை நான் வச்சுக்கோங்க. 49வதுனா வெற்றிலை முதன் முதலில் எந்த நாட்டில் பயிர் செய்யப்பட்டதுன்னா மலேசியாவில் தான் வெற்றிலை. 50வதுனா உலகில் தேங்காய் எந்த நாட்டில் அதிக உற்பத்தி ஆகிறது? பிலிப்பைன்ஸ் நாட்டில் உலகிலேயே அதிக அளவு தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக திகழ்கிறது.
முதல் வினா, தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது? தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜனவரி 25. தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. இரண்டாவது வினா, VVPTA முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? VVPTA முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 2014. மூன்றாவது வினா, தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? ஒரு முக்கியமான வினா, தேசிய அளவில் அரசாங்கத்தின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிரதமர். அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர், அரசாங்கம்னா பிரதமர். நான்காவது வினா, நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்டார்டிங். நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தோட பெயர் ஸ்டார்டிங். ஐந்தாவது வினா, டென்மார்க் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? டென்மார்க் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி போக்டிங். டென்மார்க் நாட்டோட நாடாளுமன்றத்தின் பெயர் போக்டிங். ஆறாவது வினா, எந்த மொழியிலிருந்து டெமோக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? எந்த மொழியிலிருந்து டெமோக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிரேக்கம். டெமோக்ராசி என்ற சொல் கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஏழாவது வினா, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் யார்? மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆபிரகாம் லிங்கன்.
எட்டாவது வினா, வந்தே மாதரம் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஒரு முக்கியமான வினா, வந்தே மாதரம் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆனந்த மடம். வந்தே மாதரம் ஆனந்த மடம் நூலில் இடம்பெற்றுள்ளது. ஒன்பதாவது வினா, தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிங்காலி வெங்கையா. தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. பத்தாவது வினா, சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் யார்? சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏவி டைசி. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் யார்னா ஏவி டைசி. 11வது வினா, முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுகுமார் சென். முதல் தலைமை தேர்தல் ஆணையர் சுகுமார் சென். 12வது வினா, மொழிவாரி மாநிலங்கள் அமைக்க உதவிய கமிட்டி எது? மொழிவாரி மாநிலங்கள் அமைக்க உதவிய கமிட்டி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பசலி கமிட்டி. 13வது வினா, மாநில நெருக்கடி நிலை எவ்வளவு காலம் நீடிக்கலாம்? மாநில நெருக்கடி நிலை எவ்வளவு காலம் நீடிக்கலாம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அதிகபட்சமாக 3 ஆண்டுகள் வரை நீடிக்கலாம். மாநில நெருக்கடி நிலை எவ்வளவு காலம் நீடிக்கலாம்னா 3 ஆண்டுகள் வரை. 14வது வினா, நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆர்டிகல் 360. நிதி நெருக்கடி 360. 15வது வினா, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது என்ன? உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 62 வயது. அடுத்த வினா, மாநிலத்தில் மத்திய அரசின் முகவராக செயல்படுபவர் யார்? மாநிலத்தில் மத்திய அரசின் முகவராக செயல்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆளுநர். அடுத்த வினா, மாநிலத்தின் உண்மையான தலைமை நிர்வாகி யார்? மாநிலத்தில் உண்மையான தலைமை நிர்வாகி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலமைச்சர். அடுத்த வினா, கிராம சபை பற்றி கூறும் சரத்து எது? கிராம சபை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆர்டிகல் 243A. கிராம சபை பற்றி கூறும் சரத்து 243A. 19 வினா, பண மசோதா பற்றி கூறும் சரத்து எது? பண மசோதா பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் 110. பண மசோதா பற்றி கூறும் சரத்து ஆர்டிகல் 110. அடுத்த வினா, பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எது? பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆர்டிகல் 74.
பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து ஆர்டிகல் 74. 21வது வினா, சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் பசுவதை தடுப்பு சட்டம் பற்றி கூறும் சரத்து எது? சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் பசுவதை தடுப்பு சட்டம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 48A. 22வது வினா, குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது? குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஷரத்து 24. அடுத்த வினா, தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது? தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் ஷரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஷரத்து 17. அடுத்த வினா, அரசியல் அறிவியலின் தந்தை யார்? அரசியல் அறிவியலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அரிஸ்டாட்டில். அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில். 25வது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த நாட்டோட கருத்தம்சம்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த நாட்டின் கருத்தம்சம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இங்கிலாந்து. அடுத்த வினா, தமிழகத்தில் சட்டமேலவை எந்த ஆண்டு கலைக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, தமிழகத்தில் சட்டமேலவை எந்த ஆண்டு கலைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1986. அடுத்த வினா, மாவட்ட திட்டக்குழுவின் தலைவர் யார்? மாவட்ட திட்டக்குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மாவட்ட ஊராட்சி தலைவர். மாவட்ட திட்டக்குழுவின் தலைவர் மாவட்ட ஊராட்சி தலைவர். அடுத்த வினா, உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை ரிப்பன் பிரபு. அடுத்த வினா, தமிழக அரசு சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கிய ஆண்டு எது? தமிழக அரசு சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கிய ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1967. கடைசி வினா, இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யாருன்னா BR Ambedkar.